வணக்கம், உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்கிறோம். இன்று நாங்கள் உங்களுக்காக பித்ருபக்ஷத்துடன் தொடர்புடைய ஒரு சிறந்த மற்றும் தெய்வீக கதையை கொண்டு வந்துள்ளோம். இந்த புனித கதையை கேட்பதன் மூலம் அனைத்து வகையான பித்ரு தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கதை எந்த மனிதனின் காதுகளில் விழுகிறதோ அவனது கோடிக்கணக்கான பாவங்கள் அழிக்கப்படும் மற்றும் அவனுக்கு அளவற்ற செல்வமும் இன்பமும் செழிப்பும் கிடைக்கும். இந்த அற்புதமான கதையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பட்சி ராஜன் கருடனுக்கு தானே கூறினார். எனவே வாருங்கள், சிரத்தையுடனும் பக்தியுடனும் இந்த பித்ருபக்ஷத்துடன் தொடர்புடைய மங்களகரமான கதையை கேட்போம். நண்பர்களே, இந்த கதை மிகவும் பழங்காலத்தைச் சேர்ந்தது. ஒருமுறை பறவைகளின் அரசனான கருடனின் மனதில் பித்ருபக்ஷம் பற்றி ஆழ்ந்த ஆர்வம் ஏற்பட்டது. இந்த ஆர்வத்தை தீர்த்து கொள்ள கருடன் துவாரகைக்குச் சென்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் முன்னிலையில் பணிவுடன் வணங்கி நின்றான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கருடனை அன்புடன் தன் அருகில் அமருமாறு கூறினார். கருடன் கைகூப்பி பணிவுடன் கேட்டான், பிரபு, எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. தயவு செய்து சொல்லுங்கள். பித்ருபக்ஷத்தில் ஒருவன் பித்ருக்களை பூஜித்தால் அவனுக்கு என்ன பலன் கிடைக்கும்? இந்த புனித நாட்களில் பித்ருக்களை மகிழ்விக்க என்னென்ன உபாயங்களைச் செய்ய வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனை பார்த்து புன்னகையுடன் இவ்வாறு கூறினார். ஓ கருடா, நீ மிகவும் சிறந்த கேள்வியைக் கேட்டாய். உன் கேள்வியில் அனைத்து மனிதகுலத்தின் நலனும் அடங்கியுள்ளது. சிரத்தையுடன் பித்ருக்களை திருப்திப்படுத்தும் ஒருவனின் அனைத்து துக்கங்களும் தோஷங்களும் தானாகவே நீங்கிவிடும். பித்ருக்களை பூஜிப்பதால் ஒருவனுக்கு தன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பழங்காலக் கதை பிரபலமாக உள்ளது. அதை நான் இன்று உனக்குச் சொல்கிறேன். இதை கவனமாக கேள். கவனத்துடன் இந்த கதையை கேட்கும் மற்றும் சொல்லும் நபரின் அனைத்து பித்ரு தோஷங்களும் நாசமாகிவிடும். மேலும் அவன் மீது எப்போதும் பித்ருக்களின் கருணை இருக்கும். கருடன் உற்சாகமாக இப்படிச் சொன்னார். பிரபு, உங்கள் திருவாயிலிருந்து இந்த மங்களகரமான கதையை கேட்க நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். தயவு செய்து இந்த கதையை விரிவாகச் சொல்லுங்கள். நான் இந்த புண்ணிய கதையை நிச்சயமாக ஜனங்களுக்கு கொண்டு சேர்ப்பேன். ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறினார். ஓ கருடா, மிக நீண்ட காலத்திற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். பழங்காலத்தில் ருச்சி என்ற பராக்கிரமசாலியான அரசன் ஒருவன் இருந்தான். அரசன் ருச்சி ஒரு நாள் சம்சாரத்தின் அனைத்து மாயா மோகங்களையும் துறக்க முடிவு செய்தான். அவன் தனது ராஜ்யம், தனசம்பத்து மற்றும் அனைத்து சம்சார சுகங்களையும் விட்டுவிட்டு வைராக்கியத்தை மேற்கொண்டான் மற்றும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தபஸ்வி வாழ்க்கை வாழத் தொடங்கினான். அரசன் ருச்சி வீட்டை, குடும்பத்தை விட்டுவிட்டு காட்டில் சாதுவைப் போல சஞ்சரிக்கத் தொடங்கினான். அவர் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே சிற்றுண்டி சாப்பிடுவார். மீதி நேரம் கடவுளை தியானிப்பதிலும் தவம் செய்வதிலும் செலவிடுவார். ருசியின் இந்த கடுமையான தியாக வாழ்க்கையை பார்த்து அவரது தந்தைகள் மிகவும் கவலைப்பட்டனர்.
சுவர்க்கத்தில் வீற்றிருக்கும் அவரது மறைந்த மூதாதையர்கள் தங்கள் வம்சாவளியினர் உலக வாழ்க்கையை துறந்து சந்நியாச வாழ்க்கையை மேற்கொள்வதைக் கண்டு மிகவும் வருந்தினர். தங்கள் மகனின் வம்சம் இப்படி அழிந்துவிடும் என்று பார்த்து தந்தைகளுக்கு பயம் ஏற்பட்டது. அவர்கள் சிந்திக்கத் தொடங்கினர். ஒருவேளை ருசி திருமணம் செய்து கொள்ளாமலும் குழந்தைகளைப் பெறாமலும் இருந்தால் அவர்களின் குல மரபு அத்துடன் முடிந்துவிடும். அப்போது தந்தைகளுக்கு பிண்டதானம் மற்றும் சிராத்த கர்மாக்களை யார் செய்வார்கள்? இந்த அச்சத்தால் கலக்கமடைந்த தந்தைகள் தாங்கள் நேரடியாக பூமிக்குச் சென்று தங்கள் வம்சாவளியினரை சம்மதிக்க வைக்க முடிவு செய்தனர். அதன் மூலம் அவர் துறவரத்தை விட்டுவிட்டு இல்லற வாழ்க்கையை ஏற்க வேண்டும். சில காலத்திற்குப் பிறகு ஒரு நாள் ரிஷியாக மாறிய மன்னன் ருச்சி காட்டில் தனிமையில் தியானத்தில் மூழ்கியிருந்தார். அதே நேரத்தில் திடீரென்று ஒரு தெய்வீக ஒளி அங்கு தோன்றியது மற்றும் 4 பிரகாசமான மனிதர்கள் அங்கு அவதரித்தனர். அந்த தெய்வீக ஆத்மாக்களைக் கண்ட ரிஷி ருச்சியின் தியானம் கலைந்தது. அவர் ஆச்சரியத்துடன் கண்களைத் திறந்தார். தனது முன்னிலையில் இத்தகைய அமானுஷ்யமான விருந்தினர்களைக் கண்டவுடன் அவர் எழுந்து அவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். அவர் பணிவான குரலில் கேட்டார், ஓ மகானுபாவர்களே, நீங்கள் யார்? இன்று என் முன்னிலையில் பிரசன்னமாவதற்குக் காரணம் என்ன? அவர்களில் ஒரு திவ்ய புருஷர் மதுரஸ்வரத்தில் இப்படிச் சொன்னார், ருசி, நாங்கள் உன் பித்ருக்கள், அதாவது உன் முன்னோர்கள். உன் தற்போதைய ஆசரணையை பார்த்து நாங்கள் மிகவும் துக்கமடைந்துள்ளோம். அதனால்தான் உன்னை காண வந்தோம். தன் முன்னோர்கள் முன்னிலையில் நிற்பதைக் கண்ட ருசியின் கண்கள் சிரத்தையுடன் நிறைந்தன. அவர் கைகளை கூப்பி ஆதரிப்புடன் இப்படிச் சொன்னார், ஓ பூஜ்ய பித்ரு தேவர்களே, உங்கள் தரிசனத்தால் என் வாழ்க்கை தன்யமானது. தயவு செய்து சொல்லுங்கள், எனது எந்தச் செயலால் நீங்கள் அதிருப்தி அடைந்தீர்கள்? எனக்கு என்ன தவறு நடந்தது? அதனால் நீங்கள் அனைவரும் சுயமாக சொர்க்கத்திலிருந்து என்னை எச்சரிக்க வந்தீர்கள். ஒரு தந்தை கம்பீரமான குரலில் இப்படிச் சொன்னார், ஓ மகனே, நாங்கள் உன் வாழ்க்கை முறை குறித்து திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் நீ இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. சொல், கிருஹஸ்த வாழ்க்கையிலிருந்து முகத்தை திருப்பிக் கொள்ள நீ ஏன் முடிவு செய்தாய்? திருமணம் செய்து கொள்வதும் கிருஹஸ்த ஆசிரமத்தில் நுழைவதும் மனித வாழ்க்கையில் பரம கடமையாகும். கிருஹஸ்தாசிரமம் சொர்க்கம் மற்றும் மோட்சம் பெறுவதற்கு சிறந்த வழியாக கருதப்படுகிறது. ஒரு மனிதன் இல்லறத்தானாக இல்லாமல் தனது கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்ற முடியாது, மோட்சம் அடைய முடியாது. மற்றொரு பித்ரு சிரம ஜெயஷி இவ்வாறு கூறினார், ஓ வர்சா, இல்லற வாழ்க்கையில் இருந்தால்தான் ஒரு மனிதன் தெய்வங்கள், பித்ருக்கள், ரிஷிகள் மற்றும் விருந்தினர்களுக்கு சரியாக சேவை செய்ய முடியும்.
வீட்டிலிருந்து யாகம் செய்யும் ஒருவன் தேவர்களுக்கு ஸ்வாஹா என்று ஹவிசை அர்ப்பணிக்கிறான். மேலும் பித்ருக்களுக்காக ஸ்வதா என்று தர்ப்பணம் செய்கிறான். அவன் மட்டுமே தேவர் கடன் மற்றும் பித்ரு கடன் ஆகியவற்றிலிருந்து விடுபடுகிறான். அதேபோல் இல்லறத்தான் தன் வீட்டிற்கு வந்த விருந்தினருக்கு உணவும் நீரும் கொடுத்து திருப்திப்படுத்துகிறான். மேலும் தான தர்மங்கள் செய்கிறான். அப்போது ரிஷி கடன் மற்றும் மனித கடன் கூட தீர்க்கப்படும். மற்றொரு பித்ரு விவரித்து இவ்வாறு கூறினார். சந்ததியை உற்பத்தி செய்வதும் வம்சத்தை முன்னெடுத்துச் செல்வதும் மனிதனின் பரம தர்மம். யோசி, சந்ததி இல்லாமல் நீ எப்படி சொர்க்கத்தை அடைய முடியும்? உனக்குப் பிறகு பித்ருக்களுக்கு பிண்ட தானம் மற்றும் சிராத்த கர்மாக்களை யார் செய்வார்கள்? தெய்வ பூஜை மற்றும் பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் உனக்கு உத்தம லோகங்கள் கிடைக்காது. நீ உன் கடமையிலிருந்து விலகியிருந்தால் இறந்த பிறகு நீ நரகத்தை அனுபவிக்க நேரிடும் மற்றும் மறுபிறவியிலும் கஷ்டப்பட நேரிடும். நண்பர்களின் வார்த்தைகளைக் கேட்டு ரிஷி ருசி சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு அவர் மெதுவாக இப்படி பதிலளித்தார். என் பூஜை பித்ருதேவர்களே, நீங்கள் எனக்கு நல்வழி காட்டினீர்கள். நான் இப்போது கிரகஸ்த வாழ்க்கையை ஏற்கவும் திருமணம் செய்யவும் சங்கல்பிக்கிறேன். ஆனால் ஒரு பிரச்சனை உள்ளது. என் வயது இப்போது மிகவும் அதிகமாகிவிட்டது. என்னை போன்ற முதியவர் மற்றும் தபஸ்விக்கு யார் தங்கள் கன்னியை கொடுப்பார்கள்? எந்த பெற்றோர்கள் என்னுடன் தங்கள் திருமணத்தை ஏற்றுக்கொள்வார்கள்? இந்த எண்ணத்தால் என் மனதில் தயக்கம் ஏற்படுகிறது. நண்பர்கள் பதிலளித்தார்கள், வத்சா, நீ உன் கடமையைச் செய்ய தீர்மானித்தால் வழி தானாகவே உருவாகும். நீ எங்கள் வார்த்தைகளைக் கேட்காவிட்டால் எங்கள் முன்னோர்களின் வீழ்ச்சி நிச்சயம், நீயும் வீழ்ச்சியடைவாய். ஆனால் யார் கொடுப்பார்கள் என்று யோசித்துக்கொள். கடவுள் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற தயாராக இருப்பவர்களுக்கு உதவுகிறார். இவ்வளவு சொல்லிவிட்டு 4 தெய்வீக பிதாக்கள் ஒரு நொடியில் மறைந்துவிட்டனர். தந்தைகள் மறைந்தவுடன் ரிஷி ருச்சி காட்டில் தனியாக நின்றார். இப்போது அவருக்கு முன்னால் உள்ள மிகப்பெரிய சவால் தனக்கு சரியான வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பது என்று அவர் தீர்மானித்தார். ஆனால் மனதில் சந்தேகம் மற்றும் கவலை தோன்றின. இந்த காரியம் எப்படி முடியும் என்று ரிஷி ருச்சி பல இடங்களில் அலைந்து தனக்கு ஒரு மணப்பெண்ணை கண்டுபிடிக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தார். ஆனால் எல்லா இடங்களிலும் ஏமாற்றமே கிடைத்தது. அவரது முதுமை மற்றும் தபஸ்வி வாழ்க்கையை பார்த்து யாரும் அவருக்கு ஒரு கன்னியை கொடுக்க தயாராக இல்லை. காலம் செல்லச் செல்ல அவரது விரக்தி அதிகரித்தது. ஆனால் அவர் தைரியத்தை இழக்கவில்லை. முன்னோர்களின் வார்த்தைகள் அவருக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டப்பட்டன மற்றும் அவரது இதயம் வேதனையால் நிரம்பியது.
இருப்பினும் அவர் தொடர்ந்து முயற்சி செய்தார். இறுதியாக பல சிந்தனைகளுக்குப் பிறகு ரிஷி ருச்சி இப்போது கடவுள் மட்டுமே தனக்கு உதவ முடியும் என்று முடிவு செய்தார். அவர் படைப்பாளர் பகவான் பிரம்மாவை வணங்க முடிவு செய்தார். இந்த எண்ணத்துடன் அவர் அடர்ந்த காட்டில் ஒரு தனிமையான இடத்தில் தவம் செய்ய அமர்ந்தார். ரிஷி ருச்சி உறுதியான சங்கல்பத்துடன் தவத்தைத் தொடங்கினார். அவரது தவம் நாளுக்கு நாள் கடினமாகி வந்தது. அவர் 100 ஆண்டுகள் கடுமையான தவத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவரது தவத்தின் சுடர் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. தேவலோகமும் அதன் சக்தியால் நடுங்கத் தொடங்கியது. இறுதியில் அவரது கடுமையான தவத்தால் மகிழ்ந்த உலகத்தின் தந்தை பிரம்மா தேவர் தோன்றினார். 4 முகங்களுடன் பிரம்மாஜி. அவர் தனது முழு தெய்வீக ஒளியுடன் தோன்றினார். அவர் வந்தவுடன் முழு காடும் ஒளியால் பிரகாசித்தது. பிரம்மாஜியின் தரிசனம் பெற்ற ரிஷி ருச்சி உடனடியாக எழுந்து பிரம்மதேவனுக்கு மரியாதையுடன் வணக்கம் செலுத்தினார். பிரம்மாஜி மகிழ்ச்சியடைந்து இவ்வாறு கூறினார். ஓ ருச்சி, உமது தவம் என்னை திருப்திப்படுத்தியது. உமது விடாமுயற்சியும் பொறுமையும் பின்பற்றத்தக்கது. உமது ஆசை என்ன? உமது இதயத்தில் உள்ள விருப்பத்தை தயங்காமல் என்னிடம் கூறுங்கள். நான் உமது மன விருப்பத்தை நிறைவேற்றுவேன். பகவான் பிரம்மாவின் இனிமையான வார்த்தைகளைக் கேட்டு ரிஷி ருச்சியின் கண்களில் பக்தியுடன் நீர் வழிந்தது. அவர் கைகளை கூப்பி பணிவான குரலில், ஓ உலகத் தந்தையே, உமது தரிசனம் மட்டுமே என் வாழ்க்கையை வெற்றிகரமாக்கியது. என் மூதாதையர்கள் எனக்கு வம்சத்தைத் தொடர சந்ததிகளை உருவாக்கச் சொன்னார்கள். ஆனால் எனக்கு தகுதியான மணமகள் கிடைக்கவில்லை. என் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. தயவு செய்து நீங்களே ஒரு வழியை கூறுங்கள், அல்லது நீங்களே எனக்கு ஒரு நல்ல கன்னிகையை அருளுங்கள். அதன் மூலம் நான் திருமணம் செய்து கொண்டு சந்ததிகளை உருவாக்க முடியும். பிரம்மா சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். ஓ ரிஷிவரரே, உங்கள் மூதாதையர்கள் உங்களுக்கு காட்டிய வழி சரியானது. நீங்கள் கவலையின்றி இருங்கள். உங்களுக்கு விரைவில் ஒரு சிறந்த மனைவி கிடைப்பார். கேள். அதன் பிறகு நீயே பிரஜாபதியின் பதவியை அடைவாய் மற்றும் உன்னால் பல மக்கள் போஷிக்கப்படுவார்கள். இப்போது நான் உனக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன். நீ உன் மனதில் உன் விருப்பத்தை உறுதியாக வைத்துக்கொண்டு உன் பித்ருக்களை சிரத்தையுடன் பூஜி. இதன் மூலம் உன் பித்ருக்களை மகிழ்வி. அவர்கள் மகிழ்ந்து உன் இந்த ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் மற்றும் உனக்கு சிறந்த குணங்கள் கொண்ட மனைவியை வரமாக அளிப்பார்கள். இப்படிச் சொல்லி பகவான் பிரம்மா மறைந்து விட்டார். பிரம்மாஜி சென்றவுடன் ரிஷி ருசி அவர்களின் ஆணைப்படி உடனடியாக தன் பித்ருக்களை மகிழ்விக்கும் உபாயங்களைத் தொடங்கினார். ரிஷி ருசி அருகில் பாயும் ஒரு புனித நதிக்கரைக்குச் சென்றார். அங்கு அவர் நீராடி தூய ஆடைகளை அணிந்தார். அதன் பிறகு தனியாக அமர்ந்து குஷங்களை வைத்து ஆசனம் போட்டு தன் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்தார். அஞ்சலியில் நீரை நிரப்பி சூரிய தேவனை நோக்கி முகம் திருப்பி மந்திர உச்சாடனையுடன் நீரை அர்ப்பணித்து முன்னோர்களை அழைத்தார். அதன் பிறகு அங்கேயே அமைதியாக அமர்ந்து முன்னோர்களின் மகிமையை நினைத்து அவர்களை துதிக்கத் தொடங்கினார். ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனிடம் இவ்வாறு கூறினார். ஓ கருடா மகாத்மா ரிஷி அந்த நேரத்தில் முன்னோர்களின் துதியை எப்படி பாடினாரோ அதை ஒவ்வொரு மனிதனும் கவனமாக கேட்க வேண்டும். இந்த நிலையை வெறும் கேட்பதன் மூலம் அனைத்து வகையான துக்கங்களும் தோஷங்களும் நாசமாகிவிடும் என்று கூறப்படுகிறது. இதை ஒருமுறை கேட்கும் நபரின் பல பாவங்கள் நீங்கிவிடும். அவருக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். எனவே நீயும் மனதை ஒருமுகப்படுத்தி இந்த ஸ்துதியை கேள். அப்பொழுதுதான் இந்த கதையின் முழு பலனும் உனக்கு கிடைக்கும். ரிஷி ருசி கைகளை கூப்பி ஆகாயத்தை பார்த்து பக்தி பாவத்துடன் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். அதிதேவதா ரூபத்தில் சர்வத்திர வித்தியமானமான மற்றும் ஸ்ராத்த சந்தர்ப்பத்தில் தேவதைகளால் ஸ்வதா உச்சரிப்புடன் திருப்தி செய்யப்படும் சர்வ பித்ருக்களுக்கும் எனது கோடி கோடி நமஸ்காரங்கள். அக்னிஸ்வாதா பரஹஷத ஆஜப மற்றும் சோமபாணி என்று அழைக்கப்படும் அந்த பித்ருக்கள் எனது ஸ்ராத்தத்தால் திருப்தி அடைந்து அக்னிவித்த பித்ருக்கள் எனது கிழக்கு திசையையும், பரஹஷத பித்ருக்கள் எப்போதும் தெற்கு திசையிலிருந்தும், ஆஜப பித்ருக்கள் மேற்கு திசையையும் மற்றும் சோமப பித்ருக்கள் வடக்கு திசையையும் பாதுகாக்க வேண்டும். சர்வ பித்ருக்களும் எங்கள் மீது கருணை காட்டி ராட்சசர்கள், பூதங்கள், பிரேதங்கள், பிசாசுகள் போன்ற துஷ்ட சக்திகளிலிருந்து எங்களை காக்க வேண்டும். விஸ்வா ஆராத்ய தர்ம தானிய சுபாரண பூதிதா பூதகிருத மற்றும் பூதி என்று 9 வகையான பித்ருகணங்கள், கல்யாண கல்யாத கல்யாகர்த்த கல்யாதாராசிரய கல்யாத ஹேது மற்றும் அனகா என்ற 6 வகைகள், வர வரேண்ய வரத துஷ்டிதா புஷ்டிதா விஸ்வபாத மற்றும் தாதா என 7 வகைகள், பாப விநாசக மகான மகாத்மா மகிதமான் மற்றும் மகாபல என 5 வகைகள், சுகதா தனதா தர்மதா மற்றும் பூததா என 4 வகையான பித்ருகணங்கள். இவ்வாறு மொத்தம் 30 வகையான பித்ருகணங்கள் இந்த உலகில் வீற்றிருக்கின்றன. நான் அவர்கள் அனைவருக்கும் பிரணாமம் செய்கிறேன். தயவு செய்து நீங்கள் அனைவரும் என் மூலம் விதிப்படி அர்ப்பிக்கப்பட்ட இந்த தர்ப்பணம் மற்றும் பிண்டதானத்தை ஏற்று திருப்தி அடையுங்கள் மற்றும் என் மீது உங்கள் கிருபையைத் தொடருங்கள். மகாத்மா ரிஷிருச்சியின் உணர்வு பூர்வமான ஸ்துதியைக் கேட்டு பித்ருக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். திடீரென்று அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. பித்ருக்களின் அருளால் ஒரு திவ்ய பிரகாசம் தோன்றியது. அது 4 திசைகளிலும் ஆகாயத்தை ஒளிரச் செய்தது. அந்த பிரகாசமான தேஜஸால் அனைத்து சூழ்நிலையும் பிரகாசமாக இருந்தது. ரிஷி ருசி ஆச்சரியத்துடனும் பக்தியுடனும் அந்த பிரகாசத்தை பார்த்து உடனடியாக முழங்காலிட்டு கைகளை கூப்பினார். சில நொடிகளில் அந்த பிரகாசம் உருவம் பெற்றது. ரிஷி ருசியின் ஒரு துதியால் மகிழ்ந்த பித்ருக்கள் நேரில் தரிசனம் கொடுக்க அவதரித்தனர். விரைவில் அதே 4 திவ்ய பித்ருக்கள் மீண்டும் ருசிக்கு முன் தோன்றினர். இந்த முறை அவர்களின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசமாக இருந்தது. ரிஷி ருசி பக்தியுடன் அவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். அவர் ஏற்கனவே சிராத்தத்தில் மலர்கள், சந்தனம், தூபம் போன்றவற்றை அர்ப்பணித்திருந்தார். இப்போது பித்ருக்கள் அந்த நறுமண மலர்களின் மயக்கும் நறுமணத்தால் சூழப்பட்டிருப்பதைக் கண்டார்.
மகிழ்ச்சியடைந்த பித்ருக்கள் கைகளை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்து இவ்வாறு கூறினர். ஓ புத்திர ருசி, உனது பக்தி மற்றும் ஸ்துதியால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். நீ சச்சிதானந்த இதயத்துடன் எங்களை வரவேற்று தர்ப்பணம் செய்தாய் மற்றும் குணதானம் செய்தாய். ஆகையால் நாங்கள் மகிழ்ச்சியடைந்து உனக்கு வரம் கொடுக்க விரும்புகிறோம். பயமின்றி உனது விருப்பத்தை எங்கள் முன்னிலையில் வெளிப்படுத்து. உனது விருப்பம் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி எங்களை கேள். பகவான் பிரம்மாவின் வார்த்தைகளைக் கேட்டு ரிஷி ருசியின் கண்களில் பக்தியுடன் கண்ணீர் வந்தது. அவர் கைகளை கூப்பி பணிவான குரலில் இவ்வாறு கூறினார். ஓ பித்ரு தேவர்களே, நீங்கள் என் மீது மகிழ்ச்சியடைவது உங்களது அளவற்ற கருணை. பரமபிதா பிரம்மாஜியும் என் மீது கருணை கொண்டு சிருஷ்டி விரிவாக்கத்திற்காக என்னை பிரஜாபதியாக ஆக்குவேன் என்று ஆசீர்வதித்தார். இப்போது நீங்களும் என் மீது கருணை காட்டி குணவதியும் பிரகாசமானவளும் நல்லொழுக்கமுள்ளவளுமான மனைவியின் வரத்தை எனக்கு அளியுங்கள். அவளுடன் எனக்கு சிறந்த சந்ததி கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதன் மூலம் எங்கள் வம்சம் முன்னோக்கிச் சென்று நீங்கள் அளித்த கடன்களிலிருந்து நான் விடுபடுவேன் என்று நண்பர்கள் ஆசீர்வாத மொழியில் கூறினர். அப்படியே ஆகட்டும் ஓ வத்சா, நாங்கள் இந்த கணமே உமது மன விருப்பங்களை நிறைவேற்றுவோம். எங்கள் ஆசீர்வாதத்தால் உமக்கு இங்கேயே ஒரு நல்ல குணமுள்ள மற்றும் அழகான மனைவி கிடைப்பாள். அவளுடன் உமக்கு ஒரு பிரகாசமான மற்றும் புத்திசாலியான மகன் கிடைப்பான் என்று தெரிந்து கொள். ருசி பித்ரு சிரித்துக்கொண்டே இவ்வாறு கூறினார். உமது அந்த மகன் தனித்துவமானவன், புத்திசாலி மற்றும் மகா பராக்கிரமசாலி ஆவான். அவன் ரோஜா என்ற பெயரில் மூன்று உலகங்களிலும் பிரசித்தி பெறுவான். அதன் பிறகு உனது மகனுக்கும் பலம் வாய்ந்த மற்றும் தர்மத்தை பின்பற்றும் மகன்கள் இருப்பார்கள். அவர்கள் பூமியை ஆட்சி செய்வார்கள் மற்றும் மக்களின் நலனுக்காக பாடுபடுவார்கள். எங்கள் ஆசீர்வாதம் உனது வம்சத்தின் மீது எப்போதும் இருக்கும். பித்ருக்களின் வரம் கிடைத்தவுடன் அருகில் ஓடும் நதியின் நீர் மிகுந்த பிரகாசத்துடன் ஜொலித்தது. அந்த பிரகாசத்தின் நடுவிலிருந்து ஒரு தெய்வீக பெண் தோன்றினாள். அவளது உருவம் அற்புதமான ஒளியுடன் இருந்தது. இவள் சொர்க்கலோகத்து அப்சரஸ் பிரமலோச்சா. அவளுடன் ஒரு மிக அழகான கன்னி இருந்தாள். மகரிஷி ருசியிடம் பிரமலோச்சா சொன்னாள். ஓ தபஸ்வி சிரேஷ்டா, நான் அப்சரஸ் பிரலோச்சா. சமுத்திரதேவன் வருணனின் மகனான மகரிஷி புஷ்கரனிடம் எனக்கு இந்த இணையற்ற அழகான கன்னி கிடைத்தாள். என் மகளின் பெயர் மானினி. அவள் அழகு மற்றும் குணங்களில் தனித்துவமானவள். இன்று நான் என் அன்பான மகளை உனக்கு மனைவியாக அளிக்கிறேன். தயவு செய்து நீ மானினியை ஏற்றுக்கொள். இதன் மூலம் உனக்கு ஒரு மிகவும் பிரகாசமான மகன் கிடைப்பான். அவன் மனு என்ற பெயரில் புகழ் பெற்றவன் ஆவான். அப்சரஸ் பிரலோச்சாவின் வார்த்தைகளைக் கேட்டு ரிஷி ருச்சியின் இதயம் நன்றியால் நிரம்பியது. அவர் தனது பித்ருகணங்களையும் பிரலோச்சாவின் பிரணாமத்தையும் ஏற்றுக்கொண்டு மானினியை மகிழ்ச்சியுடன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். தந்தையின் ஆசீர்வாதத்துடன் ரிஷி ருச்சி மற்றும் மானினியின் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. தெய்வங்கள் மகிழ்ந்து மலர் மழையை பொழிந்து மணமக்களை ஆசீர்வதித்தன.
பிரமலோச்சா தன் மகளை மரியாதையுடன் வழியனுப்பி வைத்தாள். மேலும் தந்தையர்களும் மணமக்களை ஆசீர்வதித்து தங்கள் உலகத்திற்குத் திரும்பினர். சிறிது காலத்திற்குப் பிறகு மானினி ஒரு சிறந்த மகனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு மனோரோச்சா என்று பெயரிடப்பட்டது. அந்தச் சிறுவன் வளர்ந்து தன் புத்திசாலித்தனத்தாலும் வீரத்தாலும் மூன்று உலகங்களிலும் தன் குலத்தின் புகழைப் பரப்பி தன் குலத்தின் மரியாதையை உயர்த்தினான். இவ்வாறாக மன்னன் ருச்சியின் வம்சம் முன்னேறியது. மேலும் அவனது தந்தையர்கள் முழு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் அடைந்தனர். நண்பர்களே, இந்த வேகத்திலிருந்து நண்பர்களின் பூஜை மற்றும் சிராத்த சடங்குகள் வாழ்க்கையில் மிக முக்கியமானவை என்பது தெளிவாகிறது. பித்ருபக்ஷத்தில் நாம் நமது மறைந்த முன்னோர்களை கவனத்துடன் நினைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனால் நண்பர்கள் மகிழ்ச்சியடைந்து ஆசீர்வாதம் அளிப்பார்கள் மற்றும் வாழ்க்கையின் கஷ்டங்கள் நீங்கும். இதுவே அந்த பித்ருபக்ஷத்துடன் தொடர்புடைய திவ்ய கதை. இதை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பக்ஷிராஜ் கருடனுக்கு கூறினார். இந்த கதையை கேட்பதன் மூலம் அனைத்து பித்ரு தோஷங்களும் நீங்கும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் வரும். இந்த கதை உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவித்து கட்டாயம் சொல்லுங்கள். தகவல் நன்றாக இருக்கிறது என்று தோன்றினால் வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். மேலும் கமெண்டில் ஜெய் பித்ருதேவ், ஜெய் ஸ்ரீகிருஷ்ண பித்ருதேவு சம்ரக்ஷணம் என்று கட்டாயம் எழுதுங்கள். அதேபோல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி.